ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜனப்பிரியாவில் என்னென்னலாம் வாங்கியிருப்போம்னு பார்ப்போமா?
ம்.
நம்மளோட 550 ரூபா பார்க்கர் பென்.
எவ்வளோ ரூபான்லாம் அவங்க கேட்டாங்களா?
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
சரி, 550 ரூபா.
3 நிப்பு, 3 ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன் நம்ம எழுதி பார்ப்போம்.
3 nipples pen.
அப்புறம் 2 பிளாக்கும் 2 ப்ளூவும் கொடுத்துருக்காங்க. இது எழுதுறதுக்கு இங்க்கு. பிளாக் இங்க் வாங்கிட்டான், இது காலி ஆயிடுச்சுன்னா. இது வந்து இன்னொரு இங்க் பென்னு. இது 150 ருபீஸ்.
நல்லாயிருக்கு, பிங்க் கலர்.
இதே மாதிரி தான் எங்கள் ஸ்கூலில் 50 ருபீஸ்க்கு இருக்குது. நிப்பு இதை விட சூப்பராக இருக்கும் வளையாமல்.
ம் ம்
கிளாஸ்மேட்லேருந்து அழகான நோட் புக்கு கோடு போட்டது.
ம்
வந்து பிளெயின் நம்ம எதை வேணால் எழுதிக்கலாம்.
இரு. ம்.
நேம் எழுதிக்கலாம், சப்ஜெக்ட் எழுதிக்கலாம், இல்லை ஏதாவது ட்ரா பண்ணி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். இதுவும் கோடு போட்டது, அழகாக இருக்குது. பேக் சைடு ஒரே பேர் தெரில தயவு. அதுக்கப்புறம் ஒரு ஜெல் பென்னு. ஜெல்லு சூப்பராக இருக்கும். இது இது ஜெஃபி ஜிஃபி ஜெஃபி
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இது ஜெஃபியோட பென்னு.
சரி அம்மா. ம், சீக்கிரம் முடிங்க.
இது அழகாக இருக்கும். அதுதான் ஆஃப் பண்ணேன். இது வந்து அதுலேயே ஜெஃபியோட பிளாக் பென்னு. இதுவும் சூப்பராக இருக்கும்.
நேற்று வாங்கின பேனா எங்கே பேனா?
உங்களுக்கு
ம் ம்
பிஞ்சுக்குச்சு. இதே மாதிரி தான் நான் போன டைம் வாங்கியிருந்தேன். போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் வாங்கி என் ஃப்ரெண்டு பிரவீன் பிரவீனா 2 பேர் ட்வின்ஸா, அவங்களுக்கு இந்த கலர் இருக்கா, ரெண்டு ரெண்டு இருக்கா, ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று பிடுங்கி வச்சு ரெண்டு, அதான் ரெண்டு ரெண்டு செட்டு வச்சு ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டேன்.
செட் பண்ணிட்டேன், பிடுங்கி வச்சான் கிஃப்டாக பர்த்டேக்கு.
கிஃப்ட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
இவ எப்படி தான் வாங்குவா, 2-3 ஐட்டமாக வாங்கி அதை யாருக்காவது கொடுத்துருவா.
அதுக்கப்புறம் ஒரு பென் வாங்கியிருக்கோம். இது என்னது, 5 ருபீஸ் பென்னு. ஆனால் ருப்பி எவ்வளோ?
10 ருபீஸ் அது.
5 ருபீஸ் பென்னு 10 ருபி. ஆனால்
10 ருபீஸ் பென் வேணால் 5 ருபீஸ் கொடுப்பேன். ஏன்னா 5 ருபீஸ் பென் 10 ருபீஸ் தருவாங்க. அது ஜெல் பென்னு அப்படி தான் இருக்கும்.
இது வந்து நம்மளோட ஃபெல்கான்.
ஃபெலிகான்ஸ்.
இது வந்து my with a pencil.
ஒரு ஒரு
இது வந்து இது ஒரு இது நான் வாங்கலை, மித்ரா தான் வாங்கினேன்.
ஒரு இங்க் பென் வாங்கினீங்க, எங்கே அது? என்னடி எல்லாமே பிங்க் கலராகவே வாங்கியிருக்கீங்க. ஒன்று பர்பிள், ஒன்று பிங்க். இங்கே பாரு,
ரெண்டுமே அழகாக இருக்குல்ல?
எல்லாமே அழகாக தான் இருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து ஜனப்பிரியாவில் இந்த வருஷத்துக்கு வாங்கியிருக்காங்க.
எனக்கு இதெல்லாம் அடுத்து தான் வாங்கி தருவேன்.
ஆமாம், இந்த மாதிரி வேறு பேனாஸ் வாங்கி வச்சுருக்காளுக. ம்.
நேற்றுக்கு அவ கடையில் போய் வாங்கினான்.
மொத்தம் 1500 ரூபா எல்லாம் சேர்த்து.
இது வந்து OX blue, இதுவும் OX blue, ஏதோ ஒன்று XO தான்.
Exo Exo ஓஎக்ஸாக இருக்குது. XO pen.
இதுவும் OX block. இது வந்து டாம்ஸில் பிளாக்கு, இது டாம்ஸில் ப்ளூ, டாம்ஸில் ப்ளூ, அதுக்கப்புறம் இது டாம்ஸில் ரெட்டு.
ரெட்டிங் தேவைப்படுமா உனக்கு?
நான் நேற்று சொன்ன வேணாம்னு வந்துட்டேன்.
சரி சரி, ஒன்று வச்சுக்கோ.
இருந்தாலும் டிராயிங்க்கு தேவைப்படும்.
இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று வச்சுக்க.
இதெல்லாம் சேர்த்து இப்போ பத்திரமா ஒரு வருஷத்துக்கு வச்சுக்குவியா, இல்லை ஒரே மாதத்துல தொலைச்சிருவியா சீர்த்தி?
இது நாங்கள் வச்சுக்கிறோம்.
அதெல்லாம் ஒரே மாதத்தில் காலியாயிரும். ஏன்னா சோஷியலு இது எழுது அது எழுது என்ன ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்றாங்க.
ம்
அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷம் தான் ஆகாது, ஒரு மாதம்தான்.
ம்
அவ்வளோ 8th வந்துட்டோம். 10th subject தான் நம்மளுக்கு அச்சஸ்லாம். 10th என்ன இருக்கோ அதுதான். அதனால நம்ம நிறைய எழுதணும், அதனால முடிஞ்சிடும்.
அவங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்,
மம்ப இப்போ சொல்லிட்டோம் என்னென்ன பண்ணியிருக்கோன்ட்டு.
நம்ம சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க. மித்ரா, மம்பு மிஸ்திரா,
பித்ரா.
நம்ம பித்ரா.
நம்ம சீத்திக்கிழமா ராணி ஸ்கூல் புதுக்கோட்டையில் படிக்கிறாங்க.
Vani's government girls high school, RGG ஹேசோ.
சரிப்பா, இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு காலையில் எந்திரிச்சதுலேருந்து.
நம்ம இப்போ இதெல்லாம்
நம்ம நம்ம எல்லாமே நம்ம நம்பன்னு போயிட்டுருக்கு.
ம் காலையில்
மம்ப இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணி பார்க்குறோம்.
யூஸ் பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நல்லா ஜாலியாக போச்சு. போய் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. வைஃபை போட்டாச்சு நம்ம வீட்டில். அதனால் இனிமேல் நான்ஸ்டாப் கொண்டாட்டம் தான்.
அப்புறம் நம்ம கிறுக்கி வச்சதெல்லாம் கிடக்குது.
ஆமாம், இனிமேல் உட்காந்து எழுதுங்க.
போன டைம்
இந்த லீவில் வந்து ஃபுல்லாக உட்காந்து எழுத்து பயிற்சி தான்.
அசைன்மெண்ட்டே கொடுக்கலாமா?
கொடுக்கலையா? அப்புறம் போனீங்க மறுநாள் ஆஃப் டே ஸ்கூலு அசைன்மெண்ட் தருவேன்.
எதுவுமே கொடுக்கல.
ம்
ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் கதை.
மறந்துட்டாங்க போல், தண்ணி தெளித்து விட்டாங்க உங்களெல்லாம். சரி, இந்த ஒரு வருஷம் ஃப்ரீயாக இருந்துக்கங்கன்ட்டு.
ஜாலியாக கதை பேசினோமே.
ம் தமிழம்மா கொடுப்பாங்களே ஏதாச்சும் கொஷின் பேப்பரை கொடுத்து எழுத சொல்லி.
இல்லை, ஹாஃப் இயரில் ஆஃப் எதுவுமே கொடுக்கல. நல்ல வேலை அதுதான்.
ம் ஓகே, பாய், குட்
ஏன் எழுத மாட்டேங்குது?
இது அது நிப்பு பிரிக்கணும், நிப்பு பிரிக்கணும்.
நைட். சீத்தி கண்ணம்மா, good night.
Good night.